எங்களோட ஈழத்தில் இப்போ சாப்பிட்டா எப்படிங்குமா அப்படியே இருக்கு. நானும் அண்ணா தான் சாப்பிட போகிறோம். என்ன அப்போ என்ன மாதிரி ஃபீல் ஆகுது இந்த சாப்பாடையும் இப்போ எங்களுக்கு முன்னுக்கு வச்சிருக்கு.
ஐயா அதான்
இதை பார்க்க எப்படி இருக்கு உங்களுக்கு?
சாப்பாடை பார்க்க எந்த சாப்பாடு எடுத்து சாப்பிடணும்னு தெரியாகல. ஏன்னா எல்லா வகையான சாப்பாடுகளும் பற்றி கிடக்குது.
சாப்பாடை பார்த்தோன்னே கதைக்க வருது இல்லையா முண்டைக்கண்ணே? என்ன சாப்பிட்டு காய்ப்போம் என்ன?
சாப்பிட்டு காய்ப்போமா? மிச்சம் சாப்பிட்டு காய்ப்போம். ஏன்னா
அடுத்த இப்போ நூடுல்ஸ் சாப்பிட போகிறோம். என்ன எழுமுறை பிளான் இல்லை போடக்கா முடிஞ்சுதானே?
நான் முடிஞ்சுதான்.
சாப்பாடை டேஸ்ட் பண்ணி சொல்ல போகிறேன். உண்மையிலே சாப்பாடு எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். எதை சாப்பிடுவோம்?
முதல்ல இதை சாப்பிடுவோம். எனக்கு இதான் பிடிச்சிருக்கு. எல்லாம் பிடிச்சிருக்கு.
சோறு எங்கட
எல்லாத்தையும் சாப்பிட்ற மாதிரி தான் கிடக்கு. இதை சாப்பிடுவோமே. சோறு அப்படி என்ன
இது வந்து இப்போ எங்களுக்கு என்ன சிக்கன் வேணுமோ, சிக்கன் வேணும்னா சிக்கன், மட்டன் வேணும்னா மட்டன், இந்த லேம்ப் ரைஸுக்கு இது வந்து இந்த சுற்றி இருக்கிறது கொமனாக வரும்.
மட்டன் வேணும்னா மட்டன் ரொம்ப வேணும்.
சோறில் ஒரு வாசம் ஒன்று வருது. இவங்ககிட்ட வந்து சகல விதமான சாப்பாடுகளும் இருக்குது. செவ்வாயும் புதனும் இங்கே சிங்கள ஸ்டைலில் கூட இப்போ நாங்கள் இப்போ நுவரெலியா பக்கங்கள் போய் கொழும்பு பக்கம் போய் அந்த இடையில விற்பாங்க ரோடு அப்படியான சாப்பாடுகளும் இருக்குது. அந்த 3 பேர் சாப்பிடலாம். என்ன
நீங்கள் அதில் ஒரு கொஞ்சமாக அதில் போட்டுட்டு மிச்ச தாயில் வைங்க. ஏன்டா இவ்வளோ நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
வணக்கம், நான் sakinth. இன்றைக்கு நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் ஸ்காப்ரோவில் இருக்கிற 18 நேஷனல் ரோட்டில் இருக்கிற பில்டிங் நம்பர் சியில் இருக்கிற யூனிட் 56 தான் வந்திருக்கிறேன். என்ன எங்கே தெரியுமா? நண்டோஸ் கிச்சனுக்கு வந்திருக்கிறோம். இதில் பார்த்தாலே தெரியும் இந்த அளவு சாப்பாடையும் நான் இன்றைக்கு சாப்பிட்டு டேஸ்ட் பண்ண போகிறேன். இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய வீடுகளில் இருக்கிற சகல விதமான கொண்டாட்டங்களுக்கும் இவங்கள்ட்ட வந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணி பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து டெலிவரியும் செய்கிறாங்க. சாப்பாடை டேஸ்ட் பண்ணி சொல்ல போகிறேன். உண்மையிலே சாப்பாடு எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். நிறைய பேரும் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணவங்க இங்கே போய் சாப்பிட்டு வீடியோ போட சொல்லி அப்போ வந்திருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தா தெரியும் எவ்வளவோ சாப்பாடுகள் இருக்குது. இவ்வளோத்தையும் நான் தனியாக சாப்பிடல, நானும் அண்ணாவும் சேர்ந்து சாப்பிட்டு இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு ரிவ்யூ ஒன்று சொல்ல போகிறேன். உங்களுடைய வீடுகளில் நடக்கிற சகல விதமான கொண்டாட்டங்களுக்கும் இவங்கள்ட்ட நீங்கள் வந்து சாப்பாடை வந்து ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். டெலிவரியும் இவங்க செய்கிறாங்க. அதோட லைவ் குக்கிங்கும் வந்து செய்கிறதால அங்கே இங்கேன்னு போக தேவையில்லை, எல்லாமே இவங்கள்ட்டே நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சாப்பாடு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு சேவையும் இவங்கள்ட்ட நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். டிரெக்டாக நண்டோஸ் கிச்சனுக்கு வாங்கோ. அதோட என்ன மட்டும் சொல்லணும், இவங்கள்ட்ட வந்து சகல விதமான சாப்பாடுகளும் இருக்குது. ஆனால் நீங்கள் இங்கே வர்றதுக்கு முன்னம் இவங்களோட நம்பர் நான் போட்டு விட்றேன். கால் பண்ணி தயவு செய்து சொல்லிட்டு வாங்கோ. ஏன்னு சொன்னால் இந்த கிச்சன் இவங்க வந்து சரியான பிஸியாக இருக்கிறதால வந்து ஆட்களை வந்து சமாளித்து கொள்ளலாது. ஸோ அப்போ நீங்கள் இங்கே வர்றதுக்கு முன்னம் சொல்லிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்த உடனே உங்களோட கையில் சாப்பாடு, உங்களுக்கான சாப்பாடு உங்களோட கையில் கிடைக்கும். ஏன்னு சொன்னால் சரியான பிஸின்றதால வந்து நிறைய பேருக்கு ஆட்கள் தொகையே இல்லை, எவ்வளவு பேருக்கும் சமைப்பாங்க என்ற ஒரு இதால் வந்து சரியான பிஸியாக இருக்கும். தெரியும் தானே? இப்போ ஒரு 500 பேர் 1000 பேர் இல்லை 8000 பேர் வரைக்கும் சமைப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதால் வந்து நீங்கள் சொல்லிட்டு வாங்க, கால் பண்ணி சொல்லிட்டு வாங்க, இந்த சாப்பாடு வேணும், கொத்து வேணும்னு சொன்னால் கொத்து வேணும்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உடனடியாக இங்கே வந்தோடனே நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லேம்ப் ரைஸ் இருக்குது, சிக்கன் டேவல் இருக்குது, கொத்து ரொட்டி இருக்குது, அப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஏகப்பட்ட சாப்பாடுகள் இதில் கொஞ்சம் வச்சிருக்கோம். இதில் வைக்கலாத காரணத்தால் மிச்ச சாப்பாடு உள்ளுக்கு இருக்குது. நாங்கள் இதில் இருக்கிற சாப்பாடுகளை எனக்கு பிடிச்ச சாப்பாடுகள் சொல்லி இதெல்லாம் இதில் வச்சிருக்கு.
ஏகப்பட்ட சாப்பாடு இருக்குது. புட்டு, இடியப்பம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கொண்டே போகலாம். பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது, டின்னர் இருக்குது, லஞ்ச் இருக்குது. அப்போ தெரியும் தானே எல்லா சாப்பாடுகளும் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் கிணக்கு கதைக்காமல் வாயெல்லாம் ஏதோ எல்லாம் செய்யுது, சாப்பிடுவோம். நானும் அண்ணா தான் சாப்பிட போகிறோம். என்ன அப்போ என்ன மாதிரி ஃபீல் ஆகுது இந்த சாப்பாடையும் இப்போ எங்களுக்கு முன்னுக்கு வச்சிருக்கு.
யா அதான்
இதை பார்க்க எப்படி இருக்கு உங்களுக்கு?
சாப்பாடை பார்க்க எந்த சாப்பாடு எடுத்து சாப்பிடணும்னு தெரியாது. ஏன்னா எல்லா வகையான சாப்பாடுகளும் வச்சு கிடக்குது.
ம்
மற்றது எல்லாம் இந்த அளவுக்கு மிஞ்சி வச்சுக்குது. அந்த அளவாண்டியில் நிறைய வச்சிருக்குது. அப்போ எந்த சாப்பாடு எடுத்து சாப்பிடணும்னு தெரியல.
ம்
சாப்பிட்டு பார்ப்போம், மாறி மாறி சாப்பிட்டு பார்ப்போம்.
சரி, இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
யா
என்ன முடிப்போம் இந்த அளவுக்கு?
இந்த எல்லாத்தையும் முடிக்கிறன்றது அது நார்மலாக ஒரு அடையில போய் சாப்பிட்டா உடனே முடிக்கக்கூடிய மாதிரி. இது பார்க்க எனக்கு இப்போ முடிக்கக்கூடிய மாதிரி தெரியல. இது அப்படி நிறைய இருக்கிறதால முடிக்க ஆரம்பிக்கல.
ஆனால் இதெல்லாம் உண்மையாக இப்படியெல்லாம் பாருங்க, இதெல்லாம் அவங்களோட ஒரு கொத்து. இதெல்லாம் 3 பேர் சாப்பிடலாம். என்ன?
அதான் இப்போ நார்மலாகவே இது வந்து கடைசி ஒரு 3 பேர் சாப்பிடக்கூடிய சாப்பாடாக இதில் வச்சுக்கோங்க. இந்த நூடுல்ஸ் அப்படி, இந்த டொல்ஃபின் கொத்து அப்படி. இந்த டொல்ஃபின் கொத்தெல்லாம் நாங்கள் ஊரில் சாப்பிட்ருக்கோம். இப்போ ஸ்ரீலங்காவில் இருக்கீங்களா அது சாப்பிட்ருக்கோம். ஆனால் இங்கே வந்து இதான் ஃபஸ்ட் டைமாக சாப்பிட போகிறோம்.
ம்
சாப்பிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் என்ன மாதிரி டேஸ்ட்டில் இருக்குது.
இந்த லேம்ப் ரைஸ் எல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு?
லேம் ரைஸ் பாருங்கள் அப்படி வித்தியாசமாக என்ன நிறைய கரையில் வச்சு.
ஆனால் உண்மையாக லேம்ப் ரைஸ்ண்டா இவ்வளோ சாப்பாடு தான் பெறும். இப்போ சில கடையில் வந்து வேறு வேறு எல்லாம் ஆட் பண்ணுவாங்க, அப்படி வேறு அது என்ன இதெல்லாம் தான் பெறும்.
வேறு வேறு இந்த இதெல்லாம் போடுவோம்.
ஓகே, அப்போ நான் சாப்பிடுவோம். என்ன சாப்பாடை பார்த்தோன்னே கதைக்க வருது இல்லையா மண்டேக்கண்ணே? என்ன சாப்பிட்டு காய்ப்போம்.
சாப்பிட்டு காயப்போமா? மிச்சம் சாப்பிட்டு காயப்போம்.
என்ன
ஏன்னா பசிக்குது. சாப்பாடு முன்னு காய காய்க்க பசிச்சு கொண்டு இருக்கு.
பசிக்குது, நாங்கள் சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம்.
எதை சாப்பிடுவோம்?
முதல்ல இதை சாப்பிடுவோம். எனக்கு இதான் பிடிச்சிருக்கு.
சோறு எங்கட.
எல்லாம் பிடிச்சிருக்கு. எல்லாத்தையும் சாப்பிட்ற மாதிரி தான் கிடக்கு. இதை சாப்பிடுவோமே. இந்த சோறு அப்படி என்ன இருக்கு?
இது வந்து இப்போ எங்களுக்கு என்ன சிக்கன் வேணுமோ, சிக்கன் வேணும்னா சிக்கன், மட்டன் வேணும்னா மட்டன்.
மட்டன் வேணும்னா மட்டன்,
இந்த லேம்ப் ரைஸுக்கு இது வந்து இந்த சுற்றி இருக்கிறது கொமனாக வரும். இந்த முட்டைகள், வாழைக்காய் பொரியல், ஃபிஷ் கட்லெட், இந்த சிக்கன் லெக் அப்படி இப்படின்னு சொல்லிக்கொண்டே போகலாம்.
நம்ம வேணும் கதை சிக்கன்.
சாப்பிடுவோமா? குழச்சி சாப்பிடுவோம். சோறில் ஒரு வாசம் ஒன்று வருது. இப்படின்னா நேற்றே சாப்பிடாம இருந்திருப்பேன் என்ன நேரில்.
என்ன நான் வேலைக்கே சாப்பிட வந்துருக்கேன். காலை சாப்பாடு நிப்பாட்டி போட்டு வந்துருக்கேன்.
ஏ இந்த சீனி சம்பளை அப்படியே குழச்சி சாப்பிடுவாங்க, ஒரு டேஸ்ட் ஒன்று வருதா? ம்
நல்லா இருக்குமா?
ஆனால் என்ன இதை சாப்பிட்றேனே தெரியும்.
முன்னுக்கு முன்னுக்கு இவ்வளோ சாப்பாடு வச்சுக்காது. இந்த சாப்பாடு எடுத்து சாப்பிட்றது ஒன்றுமே நான் விளங்குகிறேன்.
சரி, இதை பிடிச்சி சாப்பிடுவாங்க. ம்
இப்போ வாழ இப்போ இந்த வாழை இப்படி தெரிஞ்சிருந்தால் காலமை சாப்பாடு நிப்பாடு இல்லை. இப்போ காலமை அந்த சாப்பாடு சாப்பிடலாம்.
காலமையோ நான் நேற்றே சாப்பாடு நீ பாட்டிப்பேன். ஏன் சொல்லுவான் வடியா முழுதும் சாப்பிட்டு போய்க்கலாம்.
எனக்கு விளக்க தெரிஞ்சிருந்தால் ஆக்கிரையாக ரெடியாகி வந்திருப்பேன் சாப்பிட முடியுமே.
ம் ஏ
திடீர்னு கண்ணுக்கு முன்னே வந்து இப்படி விட்டுட்டு இப்படி சாப்பாடு இல்லாத பற்றி எந்த சாப்பாடு சாப்பிடும்?
சூப்பராக தான் இருக்கும். இப்படியே இந்த சிக்கனை பிடிச்சி கொஞ்சம் முட்டையை எடுத்து இப்படி வச்சுட்டு இப்படி குழச்சி சாப்பிடுவோம்.
வேறு லெவலா
இதெல்லாம் இப்போ ஏதாவது வீட்டில் ஏதாவது கொண்டாட்டங்களுக்கு இப்படியா சாப்பாடுலாம் ஆர்டர் பண்ணலாம்.
கட்டாயம்.
என்ன
இந்த இது என்ன ஸ்பெஷல்டா எல்லாம் எங்களோட ஸ்ரீலங்கா சாப்பாடு எல்லாம் வச்சுக்க எல்லாம்.
ம் அதுதான் உண்மையாக சொல்லணும். எங்களோட ஈழத்தில் இப்போ சாப்பிட்டா எப்படிங்குமோ அப்படியே இருக்குது. அதோட இவங்கள செவ்வாயும் புதனும் இங்கே சிங்கள ஸ்டைலில் கூட இப்போ நாங்கள் இப்போ நுவரெலியா பக்கங்கள் போய் கொழும்பு பக்கம் போய் அந்த இடையில விற்பாங்க ரோடு அப்படியான சாப்பாடுகள் இருக்கு. அந்த ஃப்ரை அந்த உங்களோட தெரியும் பரவாயில் கறி.
நெக்ஸ்ட் டைம் இருக்கா அண்ணன் சொன்னவர் நெக்ஸ்ட் டைம் இந்த ஸ்பெஷலாக இந்த கூழெல்லாம் போடணும்னு சொல்லி.
ஓ
அப்போ என்ன நாள் கூழ் போடணும்னு சொல்லி அதே மக்கள் நாங்கள் டேஸ்ட் கட்டாயம் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
யாழ்ப்பாணத்து ஒடியல் கூழ்
அப்படி ஒரு கூழ் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் இப்போ சொல்லி கேட்டுட்டு அந்த நாள் வந்து நான் கட்டாயம் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
சனி ஞாயிறு அது
ஏன்னா இந்த நான் வந்து நிறைய இடத்துல அதான் குடிக்கணும் இருக்கேன் நிறைய இடத்துல கூழ்னு சொல்லி. ஏன்னா நான் விரும்பின அளவுக்கு நான் அந்த விரும்பின மாதிரி டேஸ்ட் நான் குடிக்கல. ஒரு நாள் கூழ் என்ன குடிக்கல பார்ப்போம்.
யாழ்ப்பாணத்தில் குடிக்கிறோமே.
அண்ணன் சொல்லியிருக்கிறார் இந்த கூழ் போகிற ஸ்பெஷல் இருக்குன்னு சொல்லி.
ம் அப்படியே அந்த கொத்து ரொட்டியோ கொத்துங்க
அந்த நாளை போய் என்ன கேட்டுட்டு வந்து அந்த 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 இதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இந்த கொத்து ரொட்டி இருக்கும். இந்த கொத்து ரொட்டி எப்படியும் 3 பேர் சாப்பிட்ற சாப்பாடா?
இங்கே 3 பேர் சாப்பிடலாம். என்ன
நீங்கள் அதில் ஒரு கொஞ்சமாக அதில் போட்டுட்டு மிச்சத்தை அதில் வைங்க. ஏன்டா இவ்வளோ நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
அந்த கரண்டி அப்படி எடுத்தீங்கன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி செய்யலாம். இதிலே போடுவோம் என்ன தூக்குங்கோ.
பாரு நான் அப்படி தூக்குறோம்.
பார் பார்
அப்படி இந்த ஒனியனையும் எடுத்து வைங்கவா. சாப்பாட்டுக்கு ஒனியன் முக்கியம்.
சாப்பாட்டுக்கு ஒனியன் முக்கியம் தான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ராய் பண்ணுவோம் என்ன உண்டு.
இந்த ஒனியனையும் எடுக்கிறோம்.
ஆனால் கையால் சாப்பிட்ற ஃபீல் ஒரு வேறு லெவல் ஃபீல் என்ன.
அதான்
ம்
அளவான உரைப்பு
இது ஸ்பைசியாக தான் செஞ்சுருக்கு.
அந்த ம்
கொத்தனா கொஞ்சம் ஸ்பைசியாக இருந்தால் தான் நல்லா. சின்ன பிள்ளைய சாப்பிட்றேன்டா கொஞ்சம் அவையில ஸ்பைசியாக குறைச்சி சாப்பிடுவோம்.
ம் அது நாங்கள் அந்த ஓட பண்ணைக்குள்ள வீட்டில் சொல்லி அதுக்கு இதை மாதிரி ஆட் பண்ணுவோம் தானே.
ம் நல்லா இன்னும் சுட சுட சாப்பிடுது. நான் வீடியோ எல்லாம் எடுத்துக்க லேட் ஆகிடும். உடனே சுட சுட கொத்து ரொட்டி உடனே சுட சுட சாப்பிடுவோம்.
இந்த மண்ணெண்ணெய் சம்சா சாப்பிட்டோம்.
தட்டால் ராக்கின உடனே. ம் ம் ஆ சோட்டிஸும் இருக்குங்க.
எப்படி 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 சோட்டி ஐட்டம்லாம்
சகல விதமான சோட்டிஸும் இருக்குது. சோட்டிஸ் கூட இப்போ நீங்கள் வீடுகளுக்கு பார்ட்டிகள் டைமில் சின்ன ஏன் அதுக்கெல்லாம் ஓட பண்ணல.
பர்த்டே பார்ட்டியெல்லாம்
Nandos kitchen.
இங்கே கிச்சனில் நிற்கிறாங்கெல்லாம் நிறைய அனுபவம் வாய்ந்த ஆக்களை தான் இருக்கணும்.
எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஈழத்தில் வேலை செய்கிறாங்க.
ஆனால் இப்போ இந்த கடையை அந்த உள்ளுக்கு பார்க்கவே நாங்கள் உள்ளாங்க வேறு எவ்வளோ பெரிய சமைக்கக்கூடிய எத்தனை பேர் சமைக்கக்கூடிய பாத்திரங்கள்லாம் இருக்குது.
கிச்சன் வந்து பெரிய கிச்சன், 5000 பேர் என்ன 8000 பேர் வரைக்கும் சமைக்கக்கூடிய கிச்சன் இருக்குது உள்ளுக்கு. அப்போ நீங்கள் எவ்வளோ பேருக்கும் ஆர்டர் பண்ணி எடுக்கலாம் நீங்கள்.
உள்ளுக்கு எல்லா வசதியும் இருக்குது. அந்த மற்ற அந்த இது நான் பார்த்தேன் உள்ளுக்கு பார்த்ததில் எனக்கு பிடிச்ச என்னென்னா மரக்கறி சாப்பிட்றாக்களுக்கு வந்து புரிமான எண்ணெய் வளங்க இதெல்லாம் வச்சுக்கணும் பார்த்தீங்க.
ஓ அதான் முக்கியம். ஏன்டா இப்போ சில கடை, ஓ சில கடையில் இப்போ மரக்கறி எண்ணெய் போட்டு அதை எண்ணெய்க்க பொறிக்கிறேன்.
இப்போ ஒரே இதில் பொரிப்பினம் மச்சம் மச்சம்
இங்கே எல்லாமே புரிம்பு புரிம்பா இல்லை இதுக்கு.
புரிம்பு. நான் அதை உள்ளுக்கு பார்க்கக்குள்ள நான் அதை பார்த்தேன். நான் அது நல்ல விஷயம். இப்போ எல்லாரும் அதை செய்கிறேன்.
செய்கிறீங்களா? நூடுல்ஸ் கொஞ்சம் பண்ணுங்க பாப்பா. எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு பாப்போம் என்ன.
யா
அப்படியே பிடிச்சி வச்சுருங்க. ரைட், அடுத்த இப்போ நூடுல்ஸ் சாப்பிட போகிறோம். சிக்கன்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ சிக்கன் போட்டிருக்கேன்னு.
வேறு லெவலாக என்ன சொல்ல
ஜூஸா?
என்னடா பைனாப்பிள் ஜூஸ்.
யா, ஜூஸாக குடிச்சு பார்ப்போம்.
இந்த சிக்கன் பொரிச்சதில் பார்த்தா எப்படி இருக்கும்? இந்த சில பேர் சிக்கன் பொரிச்சா கறின மாதிரி இருக்கும். இதுதான் இந்த மாதிரி அளவளவாக எல்லாம் இருக்குது.
அப்படி நல்லா நல்லா இருக்கா?
சிக்கன்
அடுத்தது என்ன சாப்பிடுவோம்?
அப்புறம் சார் எல்லா சாப்பாடும் சாப்பிடலாம். அது இதுதான் ரைவலி பாம்பு டோல்ஃபின் கொத்து.
டொல்பின் கொத்து அங்கே ஊரில் நிறைய இடத்த சாப்பிடுவோம். கொழும்புலாம் சாப்பிடுங்க. எடுங்க பாப்போம். டொல்பின் கொத்து ஆனால் என்ன ஸ்பெஷல்னா உடனே சாப்பிடுவோம். அதுவும் உடனே சாப்பிடுவோம். எடுங்க பாப்போம். அதை கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம். என்ன இப்போ வயிறு மூடிட்டுது.
ம் கரெக்டாக
எவ்வளோ சாப்பாடு கிடக்குன்னு இந்த கீழே அப்படியே இருக்குது. வாவ்,
என்ன கொஞ்சம் போடுங்க நான் சாப்பிடணும்.
நான் உங்களும் பண்ணுமா?
கரெக்டாக
உங்களுக்கு கொஞ்சம் டொல்பின் கொத்தில் கொஞ்சம், ஏன்னா நான் வீடியோ எடுக்க அந்த நைஸாக எடுத்து சாப்பிட்ட மாதிரி கிடந்த அந்த வீடியோவில் தெரியாத மாதிரி.
எனக்கு பிடிக்கும்.
ஏன்னா
கரெக்டாக
ஆனால் வெள்ளச்சாப்பட்டோட வந்திருக்கேன் சாப்பிட்றது.
சாப்பாட்டில் எங்கே வேணாலும் முதல் பார்க்க அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். முதல்ல சாப்பிடும்.
வாவ்.
இந்த இதை பார்த்தீங்க, இந்த ரொட்டின தன்மையை பார்த்துங்க.
ம்
சில பேர் வந்து இங்கே வந்து ரொட்டிலாம் சுடிக்கணும் வேணாம்.
ம்
எல்லாமே சுட்டு அந்த ரொட்டி வந்து சில இடங்களில் நான் பார்த்துங்க ரொட்டி வந்து மொத்தமாக இருக்குது. சில இடங்கள் ரொட்டி போடுங்க நல்ல நல்ல தடிப்பாக இருக்குது. சாப்பிடக்குள்ள அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். இறைச்சி இந்த இது நல்ல சொப்டாக இருக்குது.
இப்போ ரோட்டி நல்லா சாப்பிட்டா ம்
ரொட்டி மெல்ல மெல்ல ஜானா சொப்டாக இருக்கும்.
நீங்களும் canada வில் எங்கே இருந்தாலும் நண்டோஸ் கிச்சனுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட
நீங்கள் இங்கே வந்து கொண்டாட்டங்களுக்கு தான் எடுக்கணும் மட்டும் இல்லை, தனியாக ஒரு ஆள் வந்து சாப்பிடலாம். ஆர்டர் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். ஓகே, இதுக்கு மேலே ஏழுமோ?
இதுக்கு மேலான இந்த சாப்பாடும் சாப்பிடுதான்
ம் அது சாப்பிடுவேன்.
இருந்தாலும் சாப்பிடுவோம்.
நல்ல இந்த ரைஸ் நல்லா இருக்கு எனக்கு.
வேறு இல்லை. ஆமாம்.
ம் ஓகே, இவ்வளோ நேரம் நாங்கள் நல்ல புள்ளியல் மாதிரி நடிச்சு சாப்பிட்டு வந்தோம். நாங்கள் நீ அவ்வளோ அவ்வளோன்னு சாப்பிட போகிறோமே.
ம்
சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறோம். பாய்.
பாய்.
என்ன எழுமுறை பிளான் இல்லை போடக்கா, முடிஞ்சுதானே?
நான் முடிஞ்சுதான்.
நான் சாப்பிட்டு முடிஞ்சது. இதில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கடல் உணவு. கடலில் இருக்கிற எல்லா வெரைட்டியும் அப்படி இதில் இருக்குது. நண்டு இருக்குது, இறால் இருக்குது, கணவாய் இருக்குது, மீன் இருக்குது, அப்படி நெத்தலி கருவாடு பொரியல் அப்படி இப்படின்னு சொல்லி இது ஒரு கொம்போ, சீ ஃபுட் கொம்போன்னு சொல்கிறது. சகல விதமான இருக்குது. இதுவும் வந்து 2 பேர் 3 பேர் படிக்காக சாப்பிடலாம். பாருங்க, நல்லா சாப்பிடக்கூடிய ஆட்கள்னு சொன்னால் 2 பேர் சாப்பிடலாம். ஆனால் 2 பேர் சாப்பிட்றோன்னு சொன்னால் கொஞ்சம் மண்டாலும் மிஞ்சம். எங்களை மாதிரியான ஆட்கள்னு சொன்னால் 3 பேருக்கிட்ட சாப்பிடலாம். சாப்பாடு வந்து உண்மையிலேயே வந்து சூப்பராக இருக்குது. நீங்கள் வாங்க நண்டூஸ் கிச்சனுக்கு. ஐயோ முடியலை. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து ஓமம்பில்லு போகணும், நித்திர தூங்க போ என்ன ஏலா என்ன.
ஆமாம்.
ஆனால் அண்ணா இன்னும் முழுமுற மாதிரி இல்லை என்ன.
அண்ணா வேணாம் சாப்பிடுவோம்.
ஓகே, வந்து நாங்கள் சாப்பிட்டு ஏலாது. இப்போ பாசம் கட்டிக்கணும். இரவு சாப்பிடுவோம் என்ன, இரவு சாப்பிடுவோம்.
இரவு இரவு
ஓகே ஓகேண்ணா பாய். ஓகே, நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னு சொன்னால் ஓமம்பில்லு போகணும். ஓகே, நாங்கள் இப்போ நல்ல சாப்பாடு சாப்பிட்டு இப்போ எங்கே போகிறோம்டா, எங்களோட வீட்டாக போக போகிறோம். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இதான் பிரச்சனை. ஸ்காப்ரோ வந்தால் நாங்கள் இந்த டைம் இப்போ நேரம் சரியாக 5 மணி. வீட்டை போகிறதுக்கு ஒரு மணி நேரம் காட்டுதுங்க. ஓ my cash, இதில் பாருங்க ஒரு மணி நேரம் காட்டுது. என்ன
ம்
அதுவும் ஒரு மணி நேரத்தை விட ஒரு நிமிஷம் கூட காட்டுது. ஓகே, வயிறு ஃபுல் ஆகிட்டு தானே. இதுக்கு மேலே சாப்பிடலாமா?
ஒரு ஃபுல்
வயிறு ஃபுல் நல்லா தான் இருந்தது சாப்பாடு.
வேறு லெவல்.
நீங்களும் வந்து சாப்பிட்டு ட்ரை பண்ணுங்க. மற்றது உங்களுடைய நிகழ்வுகள் கொண்டாட்டங்களுக்கு அதுக்கு தான் இந்த வீடியோ மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு. ஏன்னு சொன்னால் இப்படி இவங்க செய்கிறவங்க லைவ் கிச்சன் எல்லாமே வந்து செய்கிறதால வந்து எல்லாமே அங்கங்கே போகாமல் எல்லாமே ஒரே இடத்துல வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன. ஸோ எல்லாருக்குமே ஈஸியாக இருக்கும். சாப்பாடு வந்து உண்மையாக சாப்பாடு சொல்லி வெளியில் அல்டிமேட் சட்டப்படி தான் இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாம் அந்த பார்த்து பார்த்து செய்கிறாங்க, அவ்வளோ சுவையாக இருக்குது. ஓகே, நாங்கள் இனி இப்போ எங்களோட 401ல் ஒரு மணி நேரம் பயணம் செய்ய போகிறோம். ஸோ இயலாது, கதைக்கவும் இயலாது சாப்பிட்டு என்ன. அப்போ அதால் வந்து நாங்கள் இப்போ இந்த வீடியோ வந்து நிறைவு செய்ய போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. மற்றது யார் யாரெல்லாம் நீங்கள் எங்கேன்னு சொன்னால் நண்டோஸ் கிச்சனில் சாப்பிட்ருக்கீங்கன்றதை வந்து கீழே வந்து கமெண்டில் சொல்லுங்க. இனி ஒரு புது வீடியோ சந்திக்கலாம். பாய்.